மஞ்சத்தூள், வெந்தயம், சோம்பு, வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, கரைச்சி வச்சுருக்க தக்காளி, ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கடுகு. ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு. கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெந்தயம், சோம்பு பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூடவே கொஞ்சம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டோம். ரெண்டு பச்சை மிளகா, மீன் குழம்புல ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுறது, ஒன்று கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு. இப்போ நான் கிராமத்து ஸ்டைலில் தான் செய்கிறேன், பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம கையில் கரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் மஞ்சத்தூள், அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கரைச்சி வச்ச வடிகட்டி எடுத்திருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கணும், ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை எல்லாம் சுத்தமாக போயிடணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வச்சுட்டு இருக்கும் போது நம்ம இப்போது கழுவி வச்சு மீனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. வந்துட்டேன்டி தங்கம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். சரிடி அம்மா. அவ்வளோதான் காய்ஸ், கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வேகட்டும். அவ்வளோதான், ஃபிஷ் குழம்பு தயாராகிடுச்சு. இதை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.